தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகளின் வம்சாவளியினரே ஆப்பிரிக்க நேர்கள் என்றும் அழைக்கப்பட்ட போயர்கள் ஆவர். அதான் என்னன்னா தென்னாப்பிரிக்காவில் குடியேறுற இந்த டச்சு குடியேறிகள் வம்சாவளி, அவங்களுடைய வம்சாவளியினரை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வம்சம், அதாவது பரம்பரை பரம்பரையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிலிருந்து தான் வந்தாங்க, ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா குடியேறினாங்க. அப்படி குடியேறின அந்த வம்சாவளியினர் தான் ஆப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த போயர்கள். அந்த வம்சாவளியினரை தான் போயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய மொழி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கான்ஸ் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மொழி. போயர்கள் அப்படிங்கிறவங்க இவங்க தான்.